Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நம்ம வீட்டில் எல்லாருமே துருக்கிக்கு போனவங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே போயிட்டு ஏர்போர்ட்டில் போயிட்டு அவங்க எல்லாத்தையும் பிக்கப் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் சேஃபாக இறக்கி விட்டுட்டு அப்படியே வந்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று நான் வந்து சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து மீன் வாங்குறதுக்கு என்னை அனுப்பி விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. நம்ம ஊரில் இருந்து பார்க்குறவங்களுக்கு கலவா மீன் அப்படின்னாக்கா கலவா அப்படின்னு சொல்லும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் எங்கள் ஊரில் என்ன கேட்பாங்கன்னா, கலவா மீனையுமா சாப்பிட்றாங்க அப்படின்னு சில பாட்டிங்க பார்த்தாங்கன்னா கேட்பாங்க. அது ஏன் அப்படின்னாக்கா, கலவா மீன் வந்து பெரும்பாலும் எங்கள் ஊரில் வந்து சாப்பிட்றது கிடையாது. அது எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. அதாவது புட்டு மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ அந்த மீன் வாங்குறதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். ஒரு மீன் மட்டும்தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அது ஒரு மீனா ப்ரோ, இத்தனையோடு தானே இருக்கேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோவிலேருந்து மூன்றரை கிலோ வரைக்கும் உள்ள மீன் மீன் மீடியம் சைஸு. மீடியம் சைஸ் அப்படின்னாலே அந்த அந்த ரேஞ்சில் தான் போகும். பெருசு வேணும்னாக்கா அஞ்சு கிலோவுக்கு மேலே, சின்னது வேணும்னாக்கா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி. ஆனால் எங்கள் ஓனருக்கு வந்து மீடியம் சைஸில் மஜ்பூஸ் பண்ணுறதுக்கு, முக்கியமாக மஜ்பூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேளு, அவங்க வெட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு செய்யுது. இங்கெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து பெரிய மீன். ஸோ அதனால் வந்து அதுக்குரிய சிஸ்ஸர், அதுக்கு கிளைஃபு இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காது. அங்கேயே நீ கட் பண்ணிட்டு வந்துடு, மிஞ்சி போனாக்கா ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா என்னமோ எடுப்பாங்க போகலாம், பரவாயில்ல கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோவை நம்ம இஸ்மாயில் ப்ரோ பார்ப்பாரு. அது என்ன நீங்கள் வந்து போயிட்டு அங்கே போய் மீன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாப்புல. அதுக்கு நான் வந்து பதில் சொல்லிக்கிறேன் வாட்ஸ்அப் மூலியமாக. ஏன்னா ஒரு மீன் தான் நம்ம வந்து வாங்க போகிறது. அதனால ஒரு மீனுக்கு உம்சலால் அலி வரைக்கும் போக முடியாது. அதனால ஓனருக்கு வாங்குறதுனால நம்ம இங்கே வந்து வாங்கிக்கிறோம். அவங்களுக்கு எங்கே வாங்கினாலும் கட்டுப்படியாகும். ஆனால் நமக்கு மூசலாலில் வாங்கினா தான் வந்து கட்டுப்படியாகும். அதனால இப்போ நான் உள்ளே போகிறேன், வாங்க போவோம் என் கூட. இப்போ நம்ம வந்து அல்மீராக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நான் வந்து அந்த சொன்ன கலவா மீன், டைகர் ஃபிஷ் இங்கிலீஷில், அந்த மீன் எந்த மீன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் பார்ப்போம் சரிங்களா? ஸோ இதாக இருக்குது பாருங்கள் இந்த மீன் தான். கிலோ வந்து முப்பத்தி நாலு ரூபாய்ங்க. இந்த இந்த மீன் தான் வந்து டைகர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
Mackerel fish, sardine.
கைஸ், இந்த சாஃபியை பாருங்களேன், கிலோ பதினெட்டு ரியாலுக்கு வந்துருச்சுங்க. அது ஒரு கா ஒரு நேரத்தில் இந்த சாஃபி எண்பத்தி ஒம்பது ரியாலுக்கு இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வருங்க. ஆனால் இது நான் வந்து ராமேஸ்வரத்தில் போயிட்டு வாங்கினேன், கிலோ நூறு ரூபா, நம்ம ஊர் காசுக்கு நூறு ரூபா. அதுதான் அந்த மீன் இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அதோடைய மதிப்பு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த எடுக்கிறாரு பாருங்க, அதுதான் டைகர் ஃபிஷ்ஷு, கலவா மீன். ஓகேவா? எத்தனை கிலோ இருக்குது? ஆ ஓகே भाई, कट कर दो वो मजबूस का, ठीक है. அவர்கிட்ட சொல்லிட்டேன் மஜ்பூஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண வாங்க, கட் பண்ணுறதுக்கு சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஒரே மீன் தான், மூணு கிலோ எக்ஸ்போர்ட் மீன். செம்மையாக இருக்குங்க அந்த மீன். முடிஞ்சால் நீங்கள் வந்து ஊரில் இருக்கீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் கலவா மீன் சாப்பிட்ல அப்படின்னாக்கா ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அப்படியே புட்டு மாதிரியா இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க கைஸ். அதை ஒரு உள்ளே தூக்கிட்டு போயிட்டாரு கட் பண்ணுறதுக்கு. இப்போ கட் பண்ணி நம்ம கொண்டு வருவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம போயிட்டு குப்பூஸும் பாலும் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஐ, பால் இந்த தான் இருக்குது. இல்லைடா, இந்த பக்கம் திரும்பி பார்த்தாக்கா பால் இருக்குது. ரைட்டு, இதில் ஒரு ஃப்ரெஷ் மில்க்கு எடுத்து வச்சுக்கோ செய்யுது. அடுத்து குப்பூஸு. குப்பூஸு இப்போ வாங்கி வச்சோம்னாக்கா உள்ளாக்க போகும்போது ரொம்ப கூலிங் ஆயிரும். நம்ம மீனை வெட்டினதுக்கப்புறம் வாங்கிக்கிறோம். ஓகே, ட்ராலி நீங்கள் இருந்துக்கோ, நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறோம். எஸ், இப்போது வந்து எல்லா ஜாமானையும் வாங்கிட்டேன். மொத்தம் மூணு ட்ராலிங்க வந்து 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 வச்சுட்டு போனேன். இந்த பக்கத்தில் என்னால் ஓப்பன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்கள், இங்கிட்டெல்லாம் வந்து வாங்கியிருக்குது. உருளைக்கிழங்கு ரெண்டு வாங்க சொன்னாங்க, ஒன்று தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இது வந்து பெருசு, ஸோ அதனால். அதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் அது வந்து சமாமு, நம்ம ஊரில் கிருணி பழம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஜூஸ் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் பூசணிக்காய், இதெல்லாம் வாங்கியிருக்குது. ஸோ வண்டிக்கெல்லாம் எல்லாம் நிறையா இருக்குது. போகலாமா இப்போ வீட்டுக்கு? மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரியால் வந்துச்சு கைஸ். மொத்தம் வந்து எவ்வளோனா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரியால். இங்கே பாருங்கள், பின்னாடி ஃபுல்லாக நிறைச்சி இருக்குது ஜாமான். அல்லா அல்லா. சரிங்க, அப்படியே போகலாம். இது மேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரியால் சொன்னாங்க. நம்ம இந்தியா மாங்காய் முப்பது ரியால், சாரி முப்பது ரியால் சொன்னாங்க. அதை வாங்கிட்டு இப்போ மணி பதினொன்று இருபத்தி நாலு ஆச்சு. இப்போ நான் வீட்டுக்கு போகணும். மூஞ்சியை பார்த்தாக்கா அப்படியே கொடூரமாக இருக்குது. வேர்வையெல்லாம் வேர்த்து போய் எல்லாம்.
போவோம் கைஸ், போவோம் கைஸ். இப்போ நம்ம லேண்ட் க்ரூசர் புதுசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுக்கு நான் வண்டியை வந்து இஸ்திமாரா கொண்டு போகிறேன். இஸ்திமாரா அப்படின்னாக்கா ஆர்சி ரினிவல், சரிங்களா? வண்டி இன்ஸ்பெக்ஷன்லாம் போய் முடிச்சு. ரொம்ப நன்றி, thank you. இன்ஸ்பெக்ஷனுக்கு போகுது வண்டி. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை ஒன்று வாங்கினேன். நம்ம கரக்கையில் பூட்டிட்டாங்க. அதனால இந்த ரெஸ்டாரண்ட்டில் சன்ரைஸ் சன் சன்ஷைன் சன்ஷைன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஃப்ரெஷ் மில்க்கு கொடுக்குறாங்க. ஸோ கரக்கையில் போகாதவங்க இங்கே வந்து வாங்கிக்கிங்க. கரக்கையிலுக்கு இதுக்கு ரொம்ப தூரம் இல்லை, ஒரு முந்நூறு முந்நூறு இல்லை, ஒரு ஐநூறு மீட்ரு அறநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, சரிங்களா? இங்கே வந்து ஃப்ரெஷ் மில்க் இருக்குது, வந்து குடிச்சிக்கோங்க கத்தாரில் உள்ளவங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து போகணும். நான் எப்பயுமே அப்பாயின்மெண்ட் எடுப்பேன். ஆனால் இந்த தடவை அப்பாயின்மெண்ட் எடுக்கலை, மறந்துட்டு. அதுக்கப்புறம் போனேன், ஃபுல்லாகிடுச்சு. இன்றைக்கி அவைலபிள் இல்லை. வீட்டிலேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ம் கைஸ், இப்போது நான் அந்த வாடி அல்பனாத்துக்கு வந்து பார்த்தேங்க. பார்த்ததுக்கு எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, இன்றைக்கி அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு நேராக என்ன செஞ்சேன், உம்சலால் அலைக்கு வந்து வந்த வண்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டு அதோட நேராக உள்ளே கொண்டு போன வண்டியை. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அதனால் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆயிருக்குது, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதனால் வந்து அடுத்த வருஷம் நீங்கள் வந்து இந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து நீங்கள் பார்த்துக்கிறலாம். ஸோ இந்த தடவை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேராக வந்து உள்ள மொரூரில் போங்க. உள் மொரூரில் போயிட்டு, மொரூர்னாக்கா டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஆர்சி ரெனியூவல் பண்ணிக்கங்க அப்படின்னு அங்கே சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நான் வண்டியை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு நேராக உள்ளே போனேன். உள்ளே போன கையோட அங்கே ஒரு கவுண்டர் இருக்குது. அந்த கவுண்டரில் தான் நம்ம டோக்கன் எடுக்கணும். அப்போ டோக்கன் எடுக்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் மஸ்ரிக்காரர், ஈஜிப்து நாட்டு. இந்த மாதிரி வந்து இஸ்திமாரா ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு, ஏன் மத்ராஸில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை, அவங்க தான் கவுண்டரில் அங்கே போனதுக்கு கேட்டில் வந்து சொன்னாங்க, நீங்கள் இங்கே போயிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மத்ராஸில் நீங்கள் ரெனியூவல் பண்ண முடியும், ரெனியூவல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு ஃபோன் அடித்தேன். வீட்டுக்கு ஃபோன் அடித்ததுக்கு அவன் கேட்டேன், இந்த மாதிரி வந்து ஃபஹஸ் தேவை இல்லையா, ஸோ நம்ம வந்து இஸ்திமாரா மட்டும் ரெனியூவல் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. மத்ராஸில் பண்ணலாமா இல்லை அங்கே போகணுமா அப்படின்னு. மத்ராஸ்ன்னு பண்ணலாம், ஆனால் உள்ளக்கையும் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உள்ளே போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் அவங்கள்ட்ட. ஆனால் இப்போ வந்து நீங்கள் மத்ராஸ்லேயே பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும், இப்போ திருப்பி நான் அவங்களுக்கு கால் பண்ணி இப்போ திருப்பி நான் சொல்லணும், மத்ராஸ்லேயே நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கங்க அப்படின்னு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் போய் நம்ம அதாவது டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு நம்ம ரினியூவல் பண்ணோம் அப்படின்னாக்கா வெறும் நூறு ரியாலு, சரிங்களா? ரினியூவல் பண்ணிட்டு உடனே கார்டு வந்துடும். இதுவே நம்ம மத்ராஸ் டூவில் போயிட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா இருபது ரியாலு சார்ஜ் பண்ணுவாங்க. எதுக்குனாக்கா நம்ம கியூ போஸ்ட் மூலியமாக வரும் வீட்டுக்கு கார்டு. ஸோ அதனால வந்து இருபது ரியாலு எக்ஸ்ட்ரா. ஸோ நூற்றி இருபது ரியாலு.
அந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது. சரி ஓகே, பரவாயில்ல, நமக்கு வந்து டவுட்டு கிளியர் ஆயிடுச்சு. நேராக அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி சொல்லிட வேண்டியது. இப்போ ஃபோன் அடித்தேன், ஆனால் திருப்பி ரிப்ளை பண்ணலை. அதனால் வந்து ஃபோன் அடித்து சொல்லிட வேண்டியதான், மத்ராஸில் போயிட்டு நீங்கள் ரெனியூ பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும். இடையில இஸ்மாயில் ப்ரோ போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது. ஆனால் வந்து இப்போது நமக்கு இன்ஸ்பெக்ஷன் இல்லை, அதனால வந்து உள்ளக்கையும் வேலை இல்லை. இப்போ வந்து அந்த டயத்தை வந்து நமக்கு கனெக்ட் பண்ணுவாங்க, எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வீட்டுக்கு போகிறது நல்லது. சரிங்களா? ஓகே, போகலாமா வீட்டுக்கு? இந்த உம்முசலாலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாங் வெஹிக்கிள் எல்லாமே வந்து இங்கே தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து எல்லா வண்டியும் வந்து நிற்கிது பாருங்களேன். பெரிய பெரிய கண்டெய்னரு, அதுக்கப்புறம் ஜேசிபி, ட்ரக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே தான் வந்து பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் பண்ணுவாங்க. சரி ஓகே கேஸ், நம்ம வந்து வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு என்ன வேலைகள் அடுத்து கொடுக்குறாங்கன்னு தெரியலை. நான் ஒரு மிஸ்டு கால் ஒன்று கொடுத்து விட்டேன் அவங்களுக்கு, இன்னும் பதில் எதுவும் வரலை. என்ன அப்படியே நம்ம கிளம்புவோம். இப்போ நேராக அங்கே போயிட்டு அந்த பிரிட்ஜு மேலே ஏறி யூட்டன் எடுத்து தான் இப்போ வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு இது இருக்குது. சரிங்களா? எஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துமாமாவுக்கு வந்திருக்கேங்க. துமாமாவில் நம்ம துருக்கிக்கு போயிட்டு வந்த ஜாமான்களை கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இப்படி கொடுத்து விடுவாங்க எங்கள் வீட்டில் இருந்து. அதான் வந்து இப்போ நான் வந்து வந்திருக்கிறது. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நல்ல செடி மரம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அது போக தென்னை மரம் இருக்குங்க. வந்துட்டு இப்படி பெல் அடிக்கணும். பெல் அடிச்சுட்டு இப்படி நின்றோம்னாக்கா வந்து டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த இருக்குது பாருங்கள் தென்னை மரம் இருக்குதா? தென்னை மரம் இதான் தென்னை மரம். இது எங்கள் ஓனருடைய சொந்தக்காரங்க வீடு. சரிங்களா? பக்கத்தில் வந்து பனைமரம் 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 மாதிரி ஒரு மரம் இருக்குது. அப்புறம் அந்த இங்கிட்டலாம் வந்து பலா மரம் இதுகெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த இருக்குது பலா மரம். ஆனால் வரலை, இந்த மண்ணுக்கு வரல, வராதுன்னு நினைக்கிறேன் பலா மரம். அப்புறம் ரோஸ் செடி, காகிதப்பூ, இந்த அங்கிட்டு ஒரு தென்னை மரம் நிற்கி, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. மணி கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஆகுது. இப்போ நான் எங்கே போயிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா மதுனை கலிஃபா நார்த்தில் கொண்டு போயிட்டு பிள்ளைங்களை இறக்கி விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு போனாக்கா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற, அதாவது தவர்மாலுக்கு பின்னாடி இருக்கிற டீ டயத்துக்கு தான் இப்போ நான் வந்து வண்டியை விட்றேங்க. அங்கே போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வீடியோ எதுவும் எடிட் பண்ணலை, எடிட் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே வந்து கண் இதெல்லாம் கொஞ்சமாக சொக்குது.
இப்போ நம்ம ஒரு டீயை போட்டால் தான் கண் சொக்காமல் கொஞ்சம் நம்ம வீடியோ இதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு அப்படியே பல்ல விளக்கிட்டு அப்படியே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மக்களே, நீங்கள் கத்தாரில் இருக்கீங்கன்னு கிடையாது, நீங்கள் வேர்ல்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி தான் வந்து நைட்டு தூங்கும்போது வந்துக்கிட்டு நைட்டு தூங்கும்போது தூங்குறதுக்கு முன்பு, தூங்கும்போது இல்லை, தூங்குறதுக்கு முன்பு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பல்ல விளக்கிட்டு படுங்க. இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அது வந்து இது சரிங்களா. அதனால் வந்து இப்போ என்னென்னா, நான் மொபைலை வந்து இப்படி வச்சுட்டு இருந்தேன் இல்லையா, வந்து வண்டி வந்துருச்சு. அதில் வந்து பசங்க கொஞ்சம் இருக்கிறாங்க, பொம்பளை பசங்க. அதனால் டக்குன்னு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கேமரா இறக்கிட்டேன் கைஸ். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது, அதனால் சரிங்களா. அப்போ உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி தான், இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பல்லெல்லாம் சொத்தையாக போயிடும். இங்கே ரெண்டாவது வெளிநாட்டில் வந்து நம்ம வந்து தண்ணி இதுகள்லாம் வந்து சில்லுன்னு குடிக்கிறோம். ஸோ அதனால் வந்து அந்த எழுறு இதுகள்லாம் வந்து சீக்கிரம் வந்து சேதமடைகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ பார்த்து கவனமாக இருந்துங்க.